நைட்ல அப்பப்போ தண்ணி திறந்து விடுறாங்க. அது கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வந்து கிரவுண்ட்ல ஊத்துற மாதிரியான விஷுவல்ஸ் நமக்கு காட்டுறாங்க. ரியல் லைஃப்லயே தண்ணியை சேவ் பண்ணணும் அப்படின்ற நம்ம கருத்து தெரிவிக்கும் போது அது ஆக்சுவலா நீங்க வேஸ்ட் பண்றீங்கல்ல, அது தப்பு இல்ல. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே போயிட்டு இன்னொரு டேங்க்ல ஸ்டோர் ஆயிரும். ஸோ அந்த அந்த தண்ணி பிக் பாஸ் ஹவுஸுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சீவேஜ் சிஸ்டத்தை நீங்க ஏற்படுத்திருக்கலாம்ல. இது வந்து என்னுடைய கருத்து வந்து பிக் பாஸ் அந்த டீமுக்காக சொல்றேன். ஏன்னா அது நான் நல்லாவே பாக்குறேன், அந்த விஷுவல் வந்துட்டு அந்த கிரவுண்ட்ல ஊத்துது, அந்த தரையில ஊத்திக்கிட்டு இருக்கு தண்ணி. நீங்க கேம்ல நீங்க இவங்களுக்கு சொல்லிடுறீங்க இந்த தண்ணியை நீங்க வேஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து அதுக்காக நீங்க அதை ஒண்ணு பண்றீங்க. பட் என்னதான் இருந்தாலும் வேஸ்ட் ஆகுது இல்ல தண்ணி. நான் சொல்றது என்னன்னா பப்ளிக், நீங்க என்னதான் பிக் பாஸ் ஆனா அது வேற்று கிரகத்துல இருக்கு, அதுவும் பூமியில தான் இருக்கு, அந்த தண்ணி தானே மக்களுக்கு போக போகுது. அப்படிங்கும்போது கேமுக்காக ஒரு தண்ணியை நீங்க எப்படி வேஸ்ட் பண்ணுவீங்க? திரைப்படங்கள்ல யூஸ் பண்ற அந்த வாட்டரா இருக்கட்டும் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு சிவேஜ் சிஸ்டம் வச்சிருப்பாங்க, அதை வந்துட்டு வேற ஒரு இதுக்காக பயன்படுத்துவாங்க. அப்படிங்கும்போது நீங்க ஆஃப்டர் ஆல் ஒரு கேமுக்காக நீங்க எப்படி அவ்வளவு தண்ணியை நீங்க வேஸ்ட் பண்ணுவீங்க? நான் ரியல் அந்த பிக் பாஸ் டீமுக்கு தான் இந்த கேள்வி கேட்கறேன் அப்படிங்கறத என்னோட கருத்து. சொல்ல வர கருத்தே என்ன அப்படின்னா, வாட்டரை எந்த அளவுக்கு நம்ம சேமிக்கணுங்கிற அந்த இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த இதுவேன்னு சொல்றீங்க. அதை புரிய வைக்கிற நீங்களே அதுக்கான ஒரு மெத்தடை நீங்க யோசிக்கவே இல்லையேங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த விஷயம் அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே தோணலையா? பிக் பாஸ்ட அந்த ஒரு கருத்தையே வைக்கலையா? இருபத்தி நாலு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்லயுமே யாருமே இந்த கேள்வி கேட்கல. கேட்டிருந்தா தான் போட்டிருப்பாங்களே. எனக்கு ஒன்றும் புரியல.